Welcome to Vanaja Mani Kitchen. நான் இப்போ மைசூர் பாகு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: 1 கப்பு கடலை மாவு, 2 கப்பு சர்க்கரை, 1/4 கப்பு நெய், 1.25 கப்பு ரிஃபண்ட் ஆயில். 1 கப்புக்கு 1.5 கப்பு எண்ணெய் வைக்கணும். எண்ணெயும் நெய்யும் சேர்த்து 1.5 கப்பு. அதில் 3/4 கப்பு தண்ணி எடுத்து சர்க்கரை, கடலை மாவு, தண்ணியை போட்டு கரைச்சிக்கணும். இப்போ 1.25 கப்பு எண்ணெயும் 1/4 கப்பு நெய், 1.5 கப்பு வாணலில் போட்டு காய்ச்சிக்கினே இருக்கணும். 1/4 கப்பு எண்ணெய் ஊற்றினேன். இது ஒரு 1/4 கப்பு நெய் ஊற்றினேன். அரை கப்பு ஆகிப்போச்சு. 1 கப்பு எண்ணெயும் ஊற்றிக்கலாம். மொத்தத்துக்கு 1.25 கப்பு எண்ணெயும் 1/4 கப்பு நெய், மொத்தத்துக்கு 1.5 கப்பு காயட்டும். கடலை மாவை வெறும் வாணலில் போட்டு வதக்கி வச்சுருக்கேன். பச்சையாகவும் செய்யலாம், வதக்கியும் செய்யலாம். கடலை மாவை போட்டுக்குவோம். 3/4 கப்பு தண்ணி, 1.5 கப்பு எண்ணெய்னா 3/4 கப்பு தண்ணி. கடலை மாவை வெறும் வாணலில் 2 நிமிஷம் வதக்கினா போதும். இதை கரைச்சிட்டு சர்க்கரையை போட்டு கரைச்சிக்கணும். நேரடியாகவும் மாவை கொட்டி செய்யலாம். இது போல் கரைச்சி ஊற்றி செய்தாலும் நல்லது. பிகினர்ஸுக்கு இது சரியாக இருக்கும். இது போல் கரைச்சிக்கிறது. கரைச்சி ஊற்றினா கட்டி பிடிக்காமல் இருக்கும். அதனால் இது போல் கரைச்சி போட்டு செய்துக்கலாம். மாவும் சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வரணும். எண்ணெய் எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் பாதி தான் தண்ணி. 1 கப்பு கடலை மாவு, 2 கப்பு சர்க்கரை, 1.5 கப்பு எண்ணெய். 1.5 கப்பு எண்ணெய்க்கு 3/4 கப்பு தண்ணி. அதான் அதனுடைய அளவு. இது போல் நம்ம கரைச்சி செய்யும்போது கட்டி பிடிக்காத இருக்கும். பிகினர்ஸ் கூட இது போல் செய்யலாம். கரைச்சது போதும். இப்போ அடி கனமான பாத்திரம் குக்கர் வச்சுருக்கேன். குட்டை பான் வச்சுருக்கேன். அதில் ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ மாவு, சர்க்கரை, தண்ணி போட்டு கரைச்சி வச்சோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம்.
இன்னும் அடுப்பு ஏற்றலை, இதை ஊற்றிட்டு ஏற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஏற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். வச்சுக்கணும், கைவிடாத கிளறணும். இது போல் வெயிட்டான பாத்திரத்தில் வச்சா அடி பிடிக்காது. அதனால் அடி கனமான பாத்திரம் தான் வச்சுக்கணும். நம்ம முதல்ல கரைச்சி ஊற்றுறதால கட்டி பிடிக்காமல் இருக்கும் மாவு. மாவு சுருண்டு வரும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுக்கிறத ஊற்றணும். கைவிடாத கிளறதுல தான் இருக்குது இதனுடைய பக்குவம். இளந்தீயிலே தான் வச்சு கிண்டணும். இப்போ கொஞ்சம் மாவு கட்டியாக வந்துடுது. இப்போ ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெயும் நெய்யும் காஞ்சிக்கினே இருக்கணும். ஒரு கரண்டி ஊற்றிக்கிறேன், கிண்டிக்கினே இருக்கிறேன். கைவிடாத கிளறணும். சிம்மிலே தான் வச்சு கிண்டுறேன். நம்ம மாவை வதக்கிறதுனால கட்டி பிடிக்கல. இந்த ஓரமெல்லாம் பொங்கி வருது பாருங்கள். இன்னும் ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். ஊற்ற ஊற்ற தான் மாவு பொங்கி பொங்கி வரும். எண்ணெயும் நெய்யும் சேர்ந்து ஊற்ற ஊற்ற தான் கட்டி ஆகும். இன்னும் ஒரு கரண்டி ஊற்றிக்கிறேன். ஒரு கப்பு தான் கடலை மாவு போட்டேன். எவ்வளோ வருது பாருங்கள். இந்த எண்ணெய் வாங்கட்டும். எண்ணெய் வாங்க வாங்க ஊற்றணும். எண்ணெய் வாங்கிடுது. இன்னும் ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லா எண்ணெயும் ஊற்றிக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். எல்லா நெய்யும் எண்ணெயும் வாங்கிக்கிச்சு பார்த்தீங்களா? இந்த வெள்ளையாக வருது பாருங்கள். நெய் கக்கின்னு வரணும். எல்லாமே கலர் மாறணும். ட்ரேயில் நெய் தடவி வச்சுருக்கேன், எடுத்து ஊற்றிக்கலாம். நெய் கக்குது இப்போ தான். இன்னும் ஒரு 2 நிமிஷம் நுரைச்சி வரணும். இந்த வருது பாருங்கள், சுற்றிரம் வெள்ளையாக. அதுபோல் இன்னும் கொஞ்சம் நுரைச்சி வரணும்.
அல்வா பதத்துக்கு வரணும். சுருண்டு வருது பாருங்கள். நான் ஒரு 2 நிமிஷம் இருக்கணும். ஓரமெல்லாம் நெய் கக்கணும். இதோ ஒட்டாத வருது பாருங்கள். இதான் பதம். அடுப்பை நிறுத்திக்கலாம். நிறுத்திட்டு ஒரு 2 நிமிஷம் கிண்டட்டும். ஒரு ஸ்பூனில் நெய் தடவிட்டு இப்படி தள்ளி விடலாம். ட்ரேயில் முழுசாக வரல, அதனால் இப்படி தள்ளி விட்டுக்கலாம். லேசாக சமப்படுத்திக்கலாம். 1 மணி நேரம் ஆறட்டும், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். மைசூர் பாகு தயாராகிடுது. ட்ரேயில் ஊற்றி 1 மணி நேரம் ஆகிடுது. கட்டிங் பண்ணி எடுத்துக்கலாம். 1 மணி நேரம் ஆறின பிறகு தான் எடுக்கிறேன். நல்லா அழகாக வந்திருக்கு. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். சுவையான நெய் மைசூர் பாகு தயாராகிடுது. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சுவையான மைசூர் பாகு செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.